கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் ஏசையா பதினாறு ஐந்து கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும் நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் தாவிதன் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார் அன்புக்குரியவர்களே கிருபையின் சிங்காசனத்தை ஸ்தாபிக்கிறவர் தாவிதின் கூடாரத்தில் நியாயாதிபதியாய் வீற்றிருக்கிறவர் உங்கள் வாழ்க்கையில் உள்ளாவிக் கொண்டிருக்கிறார் அநியாயமான ஆதாயத்தை விரும்பி உங்களிடமிருந்து நன்மைகளை யாரோ பறைத்துக் கொண்டு போய்விட்டார்களோ உங்களுக்குள்ள சில பாத்தியதைகளை சில ஆசீர்வாதங்களை எதிரிகள்

நியாயத்திலே நடத்துவோம் உங்களுக்கு எதிராய் திட்டமிடப்பட்ட சதிகளை முறியடிக்கவும் இதோ தாவிதின் கூடாரத்தில் வீட்டிருக்கிற அந்த நியாயாதிபதி உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார் கலங்காதிருங்கள் சீக்கிரத்திலே எதிராளிகள் தாழ்த்தப்படுவதை காண்பீர்கள் சத்ரு தலை உடைக்கப்படுவதை காண்பீர்கள் உங்கள் நியாயத்துக்கு தக்க பலனை நீங்கள் வடித்த கண்ணீர்க்கு தக்க பிரயாசத்தை நீங்கள் காண்பீர்கள் கலங்காதிருங்கள் ஜெபிப்போம் அன்பின் பரலோக பிதாவே இந்த காலை வேளையிலும் ஆண்டு முறை நியாயம் கிடைக்கவில்லை என்று கண்ணீர் வடிக்கிற மக்களுக்கு தாவிதின் கூடாரத்தில் வீற்றிருக்கிற உள்ள நியாயாதிபதி நல்ல நியாயத்தை வழங்குவதற்காய் நீதியை வழங்குவதற்காய் ஸ்தோத்திரம் ஆமே